ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாத்தையும் வந்து நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் எனக்கு வந்து பிடிச்ச மாதிரி எதுவுமே அமையலை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நான் வந்து ஒரு பெருசாக நான் எடுத்துக்கிட்டு போகிறது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயங்களில் தேவைகள் இருக்கிறப்போ அதே மாதிரி தானே எனக்கும் இருக்கும். ஏன் நீங்கள் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை நான் புரிஞ்சுக்காமலாம் இல்லைம்மா, எனக்கு எல்லாமே புரியுது. இருந்தாலும் இந்த நேரத்தில் இதெல்லாம் நான் வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலையில தான் நான் இருக்கிறேன் அப்படின்னோடனே, அதே மாதிரி தான் எல்லாருமே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா ஒரு சில நாட்களில் நம்ம எல்லாரையுமே வந்து ஒரு அனுசரித்து போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் வந்து நம்ம எல்லாமே சகிச்சுக்கிட்டு தான் போகணும். ஏன்னா இந்த நேரத்தில் நம்மளுக்கு எல்லாமே வந்து எல்லாம் சரியாக இருக்கிற மாதிரியோ இல்லை அவங்கவுங்க நம்மளுக்கு பேசுகிற மாதிரியோ ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் கடந்து போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளை எல்லாமே பக்குவப்படுத்திக்கிறதுக்கான ஒரு இது இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஏன்னா ஒரு சில நாட்களில் நம்மளால் வந்து யாரையும் வந்து சமாளித்தோ இல்லை அதையும் இதை மாற்றியோ நம்ம எதுவுமே கொண்டுட்டு போயிட முடியாது. ஒரு சில இதில் நம்ம வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்த நம்ம கடந்து போகணும் அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு சமாளித்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, அதெல்லாம் விடுங்க, நம்ம எதாக இருந்தாலும் இந்த நேரத்துக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சில நேரத்தை வந்து ஒரு பகிர்ந்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் வந்து நடக்கிற விஷயங்கள்லாம் நடத்தி இது பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்த நாள் வந்து எனக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஒரு சிலதை நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னா அதையெல்லாம் நம்ம கடந்து தான் வந்து எல்லாத்தையுமே இது பண்ண மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஏன்னா ஒரு சில நாட்களில் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு புரியும், புரியாமல் இருக்காது. எல்லாருமே வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரு கரெக்டாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா இதையெல்லாம் நம்ம வந்து ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டோ இல்லை வேறு ஒரு விஷயங்களில் மாற்றியோ நம்ம ஒரு சில விஷயத்த வந்து எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அதெல்லாம் நம்மளுக்கு சரியாக வராது தான். ஏன்னா நம்மளால் வந்து எதையுமே வந்து சரி பண்ண முடியாத மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து எல்லாமே வந்து இனிமேல் இருக்கிற சூழ்நிலைகளை சமாளித்து ஒரு சில விஷயத்த வந்து எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எல்லாமே வந்து ஒரு சில விஷயத்தில் ஒரு சில நாட்களில் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் நம்ம எதையாக இருந்தாலும் காய் நகர்த்தணும், இப்போதைக்கு அவசரப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா சொன்னாங்க.
அவசரம்லாம் ஒன்றும் படலைம்மா. அவசரப்படுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா நம்மளே வந்து கரெக்டாக இது பண்ணிக்கிட்டால் மட்டும்தான். ஏன்னா மற்றவங்க நம்மளை வந்து மாற்றிக்கவோ இல்லை அவங்க அவங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து உறுதுணையாக இருப்பாங்கன்னு நம்ம யாரையுமே நம்ப முடியாது. ஏன்னா அவங்கவுங்க இதில் தான் அவங்கவுங்க விஷயங்களை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர நம்மளுக்கு அவங்க வந்து கரெக்டாக இது பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் வந்து இதையெல்லாம் வந்து சமாளிக்க முடியுதோ அதெல்லாம் நீங்கள் சமாளிச்சுட்டு எனக்கு வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து கரெக்டாக இருந்தீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அது உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லாதப்போ அதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு தான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் அதுக்கு மேலே அந்த நேரத்தில் அதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணிக்கவோ இல்லை மாற்றி பேசவோ நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்னு.